இந்த வீடியோவில் Adobe Premiere Pro மூலமாக மூவ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆப்ஜெக்ட்டுக்கு பின்னாடி எப்படி ஒரு டெக்ஸ்ட்டையோ ஒரு ஆப்ஜெக்டையோ கொண்டு வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது நான் பைக்கில் போகிற மாதிரி சிம்பிளாக ஒரு ஃபுட்டேஜ் ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். அதை டைம் லைனில் ட்ராக் ட்ராப் பண்ணியிருக்கேன். இந்த பைக்குக்கு பின்னாடி ஒரு டெக்ஸ்ட் வர மாதிரி இப்போ பண்ணுவோம். முதல்ல டைப் டூல் எடுத்து ஒரு டெக்ஸ்ட் டைப் பண்ணுறேன். டெக்ஸ்ட் லேயர் மேலே இருக்கிறதுனால எல்லாத்தையும் மறைக்குது. டெக்ஸ்ட்டை கொஞ்சம் கரெக்டாக பொசிஷன் பண்ணுறதுக்கு எஃபெக்ட்ஸ் பேனலில் பர்ஸ்பெக்டிவில் பேசிக் 3D எடுத்து ட்ராப் பண்ணுறேன். இப்போ எஃபெக்ட் கண்ட்ரோல் பேனலில் பேசிக் 3D values adjust பண்ணி டெக்ஸ்ட்டை கொஞ்சம் ப்ராப்பராக அலைன் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபுட்டேஜை டூப்ளிகேட் பண்ணி டெக்ஸ்ட்டுக்கு மேலே வச்சு அந்த பைக்கை மட்டும் நம்ம தனியாக மாஸ்க் பண்ணணும். அதனால் அந்த ஃபுட்டேஜ் லேயரை டூப்ளிகேட் பண்ணி டெக்ஸ்ட் லேயருக்கு மேலே வைக்கிறேன். டெக்ஸ்ட்டோட பைக்கும் சப்ஜெக்ட்டும் இன்டராக்ட் ஆகிற இடங்களை மட்டும் add marker and end marker கொடுத்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே இருக்க ரெண்டு லேயரையும் ஹைட் பண்ணிடுறோம். மேலே டூப்ளிகேட் பண்ண ஃபுட்டேஜ் லேயர் மட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆப்ஜெக்ட் மாஸ்க் பண்ணணுன்றதுனால நம்ம pen tool எடுத்து மாஸ்க் பண்ணுறோம். pen tool கிளிக் பண்ணுறேன், ஒரு மாஸ்க் க்ரியேட் ஆகியிருக்கு. ஸோ இந்த மாஸ்க் வந்து மூவ் ஆக போகுது. ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியே அது இன்னொரு இடத்துல இருக்க போகிறதில்ல, மூவ்மெண்ட் இருக்குது. அது பர்ஃபெக்ஷனாக மூவ்மெண்ட் இருக்குன்றதுனால நான் கீ ஃப்ரேம்ஸ் ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல கீ ஃப்ரேம்ஸ் இப்போ நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ pen tool மூலமாக நம்ம மாஸ்க் பண்ண வேண்டிய இடங்கள்லாம் நான் வந்து ட்ரேஸ் பண்ணுறேன். நம்ம கிட்டத்தட்ட ஆஃப் ஆஃப் the bike கிட்ட தான் டெக்ஸ்ட் இருக்குன்றதுனால கீழே வந்து நம்ம பண்ண வேண்டிய தேவையில்லை. இப்போது எண்ட் பொசிஷன் வந்துட்டு இந்த மாஸ்க் அப்படியே நான் தள்ளி வைக்கிறேன். ஆனால் பாருங்கள், அது பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகலை. ஏன்னா அங்கேருந்த ஆங்கிளில் சப்ஜெக்ட் அண்ட் பைக் வேறு மாதிரி இருந்துச்சு, இங்கேருந்த ஆங்கிளில் சப்ஜெக்ட் அண்ட் பைக்குக்கு அது ஃபிட் ஆகலை. ஸோ pen tool மூலமாக பாயிண்ட்ஸ் ஆல்டர் பண்ணி இப்போ இருக்கிற பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி மாஸ்க்கை நான் எடிட் பண்ணுறேன். ஸோ இதே ப்ராசஸை அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வேறு வேறு பொசிஷனில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு இதை நம்ம ஃபைன் டியூன் பர்ஃபெக்டாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ரிசல்ட்டும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் உங்கள் டெமோ பர்பஸ்க்காக நான் ஒரு சிம்பிளாக பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட மாஸ்க்லேயே பல கீ ஃப்ரேம்ஸ் உருவாகி இருக்குது. நான் ஒரு ஒரு ஸ்டாப்பில் நிறுத்தி நிறுத்தி கொஞ்சம் எடிட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரன் பண்ணி பார்ப்போம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக மாஸ்க்கை நம்ம எடிட் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்மளோட ரிசல்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்கும். 4 மாதத்தில் நீங்களும் கிராஃபிக் டிசைனர் அண்ட் வீடியோ editor ஆகலாம். நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. சென்னையில் இருந்துகிட்டே upwork.com மூலமாக பல இன்டர்நேஷனல் கிளைண்ட்ஸுக்கு நான் டிசைன் ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுத்து நல்ல ஃபீட்பேக் வாங்கியிருக்கேன். இப்போ நான் Adobe Photoshop, InDesign, Illustrator, Premiere Pro அப்ளிகேஷன்ஸில் 1-to-1 online coaching வழங்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு செஷனும் ப்ராக்டிக்கலாக இருக்கும். நான் ஒரு கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை செஞ்சு காட்டுவேன். அதே ஸ்டூடெண்ட் ஃபாலோ பண்ணி அதே கிளாஸில் செய்வாங்க. இதன் மூலமாக கோர்ஸ் முடியும் போது இந்த 4 அப்ளிகேஷன்லையுமே நல்ல ஒரு ஒர்க்கிங் நாலேஜ் ஒவ்வொருத்தருக்கும் வந்திருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் varaikalaiயில் சந்திப்போம். சுகுமார் சுவாமிநாதன்.